அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் மூன்றாவது வீடு தைரிய வீரியஸ்தானம். பஞ்சபூத தத்துவப்படி காற்று ராசி. இந்த மிதுன ராசியில் செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரம் 3 4 பாதமும், ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம் முழு 4 பாதமும், குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்களும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது மிதுன ராசி. தமிழ் மாதங்களில் ஆனி மாதம். இந்த மிதுன ராசி லக்னம் 12 ராசி லக்னங்களில் முதன்மையானது. ஏன்னா காலபுருஷனுக்கே தைரிய வீரியஸ்தானமாக மிதுன ராசி லக்னம் விளங்குகிறது. மிதுன ராசி லக்னத்திற்கு இரண்டாவது வீடு சந்திர பகவானுடைய வீடு. மிதுன ராசி லக்னத்திற்கு 12வது வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. இரண்டு சுபகிரக மத்தியில் புதனுடைய வீடு அமர்ந்திருக்கிறது. இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இவர்களுடைய சிந்தனை செயல்பாடுகளை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. சந்திர பகவான் 27 நட்சத்திரங்களை தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை கடந்து விடுவார். அமாவாசை, பௌர்ணமி, வளர்ப்பிறை, தேய்பிறையாக சந்திர பகவான் கடப்பது போல் இவர்களுடைய மன எண்ண ஓட்டங்கள் இருக்கும். எண்ணம், பேச்சாற்றல், கம்யூனிகேஷன், தொடர்பு, போக்குவரத்து, வண்டி வாகனங்கள் இயக்குதல் இவர்களுடைய இஷ்டம் போல் இவர்கள் செயல்படுவாங்க. இந்த வேலை தான் செய்ய, இந்த வேலை தான் செய்ய அப்படின்னு யாரும் இவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்க முடியாது. இவர்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர பகவான் வளர்ப்பிறையாக இருந்தார் என்றால் குடும்பத்திற்காக உழைப்பார்கள். தாய் மீது அதிக பாசம் இவர்களுக்கு இருக்கும். சந்திர பகவான் தேய்பிறையாக இருந்தார் என்றால் தாயாரை குறை சொல்வார்கள். தாயாரிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலையும் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். 12வது வீடு சுக்கிர பகவானுடைய வீடாக இருக்கும்போது சுகபோக சொகுசு வாழ்க்கையை இவர்கள் அமைத்து கொள்வார்கள். தன் உணர்வு தன் அனுபவித்த பிறகு மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, இவர்கள் நிலபல சொத்துக்கள் இவர்கள் அனுபவித்த பிறகு மகன் மகள் பிள்ளைகளுக்கு சேரும். 12 ராசி லக்னங்களில் மிதுனம் தனிச்சிறப்பு வாய்ந்தது.
இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிரித்த முகம், சிறந்த அனுபவசாலிகளாக இருப்பார்கள். கொஞ்சம் மந்தத்தன்மை, நிதானமாக யோசிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட கால சூழ்நிலையிலும் அவசரப்பட மாட்டார்கள். மிகச்சிறந்த பேச்சாளர்கள், அறிவாளி, புத்திசாலி, கணக்கு போட்டு செயல்படுவதில் மிதுன ராசிக்கு நிகர் மிதுன ராசியே. கணக்கு வழக்கு சரியாக இருப்பார்கள். சமய சந்தர்ப்பம் அறிந்து தெளிவாக பேசக்கூடியவர்கள். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண் வாரிசுகள் அதிகம் கொண்டவர்கள். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2-3 ஆண் பிள்ளைகள் பிறப்பார்கள். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு 6 அடி உயரம், வாட்ட சாட்டமான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கருப்பாக இருந்தாலும் நல்ல கலையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுடன் உடன் பிறந்தவர்கள் 4-5 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையும் ஒரு 4-5 பேர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிலபுல அசையா சொத்து, ஆஸ்தி அந்தஸ்து மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. இந்த மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு பெண்களால் வரும் சாபதோஷம், பெண்களால் வரக்கூடிய சாபதோஷம் இவர்களுடைய வம்சாவளியில் காணலாம். மிதுன ராசி லக்னக்காரர்களிடம் ஒரு காரியம் ஆக வேண்டுமென்றால் இவர்களை கொஞ்சம் உயர்வாக தூக்கி வச்சு புகழ்ந்து பேசினா போதும், இவர்கள் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள். இவர்களை திட்டுவது, குறை சொல்வது மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு அறவே பிடிக்காது. பெரும்பாலும் உண்மை தான் பேசுவாங்க. பெரும்பாலும் இடத்திற்கு தகுந்தாற்போல் மிதுன ராசி லக்னக்காரர்கள் மாற்றும் குணமும் இவர்களுக்கு உண்டு. ஒரு இடத்துல ஆமாம் உண்மைதான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. ஒரு இடத்துல நான் அதை அப்படி சொல்லலையே அப்படின்னு மாற்றும் குணமும் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா இரட்டை தன்மை கொண்டது மிதுன ராசி லக்னம். பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று இவர்கள் எப்போதுமே யாரிடமும் சண்டைக்கு போக மாட்டாங்க. அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் இவர்கள் சண்டைக்கு போக மாட்டாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று பொறுத்தார் பூமியாழ்வார் அப்படின்னு பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு பகையே இல்லையா, சண்டையே இல்லையா அப்படின்னா பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் இவர்களை எப்போதும் குடைந்து கொண்டே இருப்பார்கள். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு சொத்துக்கள் மூலமாக அண்ணன் தம்பியிடம் போட்டி பொறாமல் சண்டை சச்சரவு வில்லங்கம் இருக்கும். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வைராக்கிய குணம் உடையவர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அல்லது இவர்களுடைய பிள்ளைகளிடமே சண்டை விரோதம் வந்துடுச்சுன்னா மூஞ்ச திருப்பிக்கிட்டு பேசாமல் இருந்தாங்கன்னா சாகு வரை கூட பேசவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு பிடிவாத குணம் மிதுன ராசி லக்னக்காரர்களிடம் இருக்கும். இவர்கள் மன நொந்து பிள்ளையோ சுற்றி இருப்பவர்களையோ உடன் பிறந்தவர்களையோ சாபம் விட்டாங்கன்னா ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் அந்த சாபத்தை தீர்க்கவே முடியாது. தந்தையை விட மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் இவர்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் இருப்பார். தந்தையை விட தாயே இவர்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் இருப்பார். அது ஏனென்றால் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆட்சியோ உச்சமோ மூல திரிகோணத்திலோ அமரக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் பலம் பெற்று விட்டார் என்றால் தந்தைக்கு ஆயுள் குறைபாடு ஏற்பட்டுவிடும். தந்தையினுடைய அனுபவம் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். சூரிய பகவான் பலம் பெற்று விட்டார் என்றால் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டார்கள். ஈவு இரக்கமே இருக்காது. யாருக்கும் பிடி கொடுக்க மாட்டார்கள். பாறையை குடைஞ்சா கூட, பூமியில் பாறையை குடைஞ்சா கூட இதே தண்ணி குடிநீருக்குனாச்சும் வரும். சூரிய பகவான் மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பலம் பெற்று விட்டார் என்றால் இவர்களுடைய மனதில் ஈவு இரக்கத்தையே காண முடியாது. தான் என்ற சுய கர்வம் அதிகமாகிவிடும். சூரிய பகவான் பலம் பெற்று விட்டார் என்றால் தந்தை வாங்கிய சொத்துக்கள் மூலம் வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், பஞ்சாயத்து இப்படி பூரிய சொத்துக்கள் வழியில் இவர்களுக்கு அதிக தொந்தரவுகள் வரும். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு பெரும்பாலும் சூரியன் கெட்டிருக்கும் போது இவர்கள் நல்ல வாழ்க்கையில் இவர்கள் நினைத்ததை சாதித்து கொள்வார்கள். சூரியன் பலமாக இருந்தார் என்றால் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு தந்தையுடைய அறிவுரை கிடைக்காது. தந்தையுடைய ஆஸ்தி அந்தஸ்து மூலம் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம், நிம்மதி இல்லாத அளவிற்கு அரசு வழியில் தொந்தரவுகள் வரும். இவர்கள் ஈவு இரக்கமில்லாமல் செயல்படக்கூடிய அமைப்பு மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். கோச்சாரத்திலே ராசி கட்டத்தில் மூன்றாவது வீடு அரசு அரசியலில் ஜொலிக்கும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. சினிமா துறை, கலைத்துறையில் நடிகர் நடிகைகள், பாடலாசிரியர்கள், கதையாசிரியர்கள் இப்படி சினிமா துறையில் கலைத்துறையில் ஜொலிக்கும் அமைப்பு மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. தன்னுடைய மனதில் நினைத்தது போல் மற்றவர்கள் வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். மற்றவர்களை குறை சொல்வதில் மிதுன ராசி லக்னக்காரர்கள் வல்லவர்கள்.
மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் பேய் பிசாசு செய்வனை மந்திரங்களை நம்ப மாட்டார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்வனை மந்திரங்களில் ஈடுபடக்கூடியவர்கள். இந்த ராசிக்கும் லக்னத்திற்கும் இது ஒரு வித்தியாசமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 1000 நல்ல குணாதிசயங்கள் உண்டு. இந்த 1000 குணாதிசயங்களில் நமக்கு நம்முடைய ராசி லக்னத்திற்கு நல்ல குணாதிசயங்களை நாம் கப்புன்னு பிடிச்சிக்கணும். அது சுமையாக இருந்தாலும் சரி, கடினமாக இருந்தாலும் சரி, நல்ல குணாதிசயங்களை நாம் கப்புன்னு பிடிச்சிக்கணும். ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 10,000 கெட்ட குணாதிசயங்கள் உண்டு. அந்த 10,000 கெட்ட குணாதிசயங்களில் ஒன்றை தொட்டால் கூட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், தன்னுடைய தலையெழுத்தே மாறி போயிடும். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒருபோதும் நீதிக்கு உண்மைக்கு புறம்பாக செயல்பட மாட்டாங்க. அரசுக்கு விரோதமான காரியங்களில் பெரும்பாலும் ஈடுபட மாட்டார்கள் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். ஜோதிடத்தில் 9 நவகிரகங்கள். அதில் 2 அணியாக குரு அணி சுக்கிர அணியாக 4 4 8 கிரகங்கள். கேது பகவான் தனிப்பட்ட சுயாட்சியான கிரகம். கேது பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் உண்டு. அசுவினி, மகம், மூலம். அசுவினி முதல் ஆயில்யம் வரை உள்ள 9 நட்சத்திரங்கள் கேது பகவானுக்கு தலைப்பகுதி. மக நட்சத்திரம் முதல் கேட்டை வரை கேது பகவானுக்கு நடு உடல் வயிறு பகுதி. மூல நட்சத்திரம் முதல் ரேவதி வரை கேது பகவானுக்கு வால் பகுதி. அசுவினி முதல் ஆயில்யம் வரை கேது பகவானுக்கு தலைப்பகுதியாக இந்த 9 நட்சத்திரங்கள் இருக்கும்போது பெரும்பாலும் தலையில் அடிபடாமல் பார்த்துக்கணும். இரவில் படுத்து நன்றாக தூங்கணும். இரவில் ஓய்வெடுக்கணும். இவர்கள் இரவில் ஓய்வெடுக்காத பொழுது மனம் பித்து பிடித்தது போல் மற்றவர்களை பித்து பிடிக்க வைத்து விடுவார்கள். இவர்கள் பேச ஆரம்பித்தாங்கன்னா ஓய்வில்லாமல் பேசி மற்றவர்கள் மனம் பித்து பிடிக்க வைத்து விடுவார்கள். அதனால் அசுவினி முதல் ஆயில்யம் வரை உள்ள 9 நட்சத்திரக்காரர்கள் இரவில் படுத்து நன்றாக உறங்கி ஓய்வெடுக்க வேண்டும். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இறைவன் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயர் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக இன்புற்று வாழலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.